உனக்கு புது வருஷம் பிறகு போது எதுக்கு தாபமாவேன்னு தெரியல என்ன பண்றது பன்னெண்டு மாசத்துல பட்ட கஷ்டங்கள் அப்படி அப்படி என்ன பட்ட சொல்றேன் கேளு சொல்லு வருஷம் ஆரம்பிக்கும் போது எல்லாரையும் நம்பு அப்பதான் வாழ்க்கையில வரும் தெம்முன்னு எவனோ ஜனவரி மாசத்துல ஜன்னி வந்தவன் எவனோ சொன்னான் அப்புறம் என்ன ஆச்சு வருஷம் ஆரம்பத்துல நானும் எல்லாரையும் நம்புனேன் அப்புறம் மூணாவது மாசத்துல மூணு பேரு முதுகுல குத்துனேன் ஏழாவது மாசத்துல ஏழு பேருக்கிட்ட ஏமாத்துன அப்புறம் இப்ப வருஷம் கடைசியில ஏமாத்துவோம் ஒருத்தன் தான் அது யார